Social media வளர்ந்த பின்ன செலிபிரிட்டிஸ் திருமணம்னாலே அந்த திருமணத்தை பற்றிய செய்திகள், வீடியோக்கள் எது வந்தாலும் அது கண்டிப்பாக வைரலாகி பட்டி தொட்டி எல்லாம் பரவும். இந்த வீடியோக்களை பரப்புறதுக்காகவே பல யூடியூப் சேனல்கள் காத்துட்ருக்கோம். எப்படா வீடியோ வரும்னு காத்திருந்து வீடியோ வெளியானதும் அதுக்கு ஒரு தலைப்பு கொடுத்து அதுக்கு ஒரு பெரிய கவர் ஸ்டோரியவே இந்த வீடியோக்கு கிரியேட் பண்ணிடுவாங்க. சமீபத்தில் நடிகை வரலட்சுமி சரத்குமார் திருமணம் தாய்லாந்தில் விமரிசையாக நடந்து முடிஞ்சது இல்லையா? இப்படி தான் சமூக வலைத்தளத்தில் வரலட்சுமி திருமணம் குறித்த வீடியோ பதிவுகள் வந்த வண்ணம் இருந்தது. ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டா, யூடியூப்னு எந்த பிளாட்ஃபார்மாக இருந்தாலும் சரி, அந்த குறிப்பிட்ட பதிவுகளுக்கு கீழே ஒரு 100 கமெண்ட்ஸ் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அதில் கிட்டத்தட்ட 90 கமெண்ட்ஸ் அவங்களோட பர்சனல் லைஃப்பை டார்கெட் பண்ணி ரொம்ப கேவலமாக தான் எழுதியிருப்பாங்க. வரலட்சுமிக்கு தான் இது முதல் திருமணம். ஆனால் இவரோட கணவர் நிக்கோலாய் சச்தேவுக்கு இது இரண்டாவது திருமணம். முதல் மனைவி மூலமாக 18 வயசுல அவருக்கு ஒரு மகள் இருக்காங்க. இப்போ வரலட்சுமியை நிக்கோலாய் ரெண்டாவதாக திருமணம் செய்திருக்காரு. நம்ம ஆட்களை பற்றி சொல்லவா வேணும், பணத்துக்காக தான் இந்த திருமணம்னு மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வரலட்சுமியோட ஒட்டுமொத்த குடும்பத்து மேலேயும் வன்மத்தோட கமெண்ட்டுகள் எழுதுறாங்க. சிலர்லாம் ஒரு படி மேலே போய் வேலை வெட்டி இல்லாமல் ரொம்ப மோசமாக சரத்குமார், வரலட்சுமி, ராதிகா இவங்களை பற்றி விமர்சனம் பண்ணி பெரிய ரைட்டப்பே பக்கம் பக்கமாக எழுதியிருப்பாங்க சோஷியல் மீடியாவில். குறிப்பாக அவங்களோட கமெண்ட்ஸில் ராதிகா மற்றும் சரத்குமார் ரெண்டு பேரோட பாஸ்ட் லைஃப்பை தான் அட்டாக் பண்ணியிருந்தாங்க. ஏன் இந்த வேலை? நம்ம குடும்பத்திலே 1008 பிரச்சனை இருக்கும். ஆனால் நாம் அடுத்தவங்க குடும்பத்தை விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருப்போம். அவங்க எழுதுறது உண்மையாகவே இருந்தாலும் அதை பற்றி நமக்கு எதுக்கு, அது அவங்க பர்சனல் தானே. அட நமக்கே இப்படி ஒரு தாட் வரும்போது இவ்வளோ வெறுப்பையும் வன்மத்தையும் ஃபேஸ் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்கும்? இப்படி நெகட்டிவிட்டி பரப்பி வன்மத்தை கொட்டி தீக்கிற ஆட்களுக்கு ராதிகா சரத்குமார் ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் தரமான பதிலடி கொடுத்துருக்காங்க. சமீபத்தில் விகடன் டெலி அவார்ட்ஸ் ராதிகாவுக்கு விருது ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை ரிசீவ் பண்ணிட்டு ராதிகா ஸ்பீச் கொடுக்கும்போது தான் இந்த விழாசல் நடந்திருக்கு. அவங்க என்ன பேசுனாங்கன்னா, நாங்கள் பிரபலமாக இருக்கோங்கிறதுக்காக சிலர்லாம் என்ன வேணால் பேசலாம்னு பேசிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு நாங்கள் நடித்த படம் பிடிக்கலையா, அந்த படத்தில் நாங்கள் எடுத்த கேரக்டர் பிடிக்கலையா, அதை பற்றி பேசுங்க. ஏன்னா நீங்கள் பணத்தை செலவு பண்ணி எங்கள் படத்தை பார்க்குறீங்க, அதனால உங்களுக்கு அந்த படத்தை விமர்சனம் பண்ண உரிமை இருக்குது. ஆனால் எங்களோட பர்சனல் லைஃப்பை பற்றி பேசுகிறதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது? பிரபலங்கள்னா நீங்கள் என்ன வேணால் பேசலாம், நாங்கள் பொறுத்துக்கிட்டு இருப்போம்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? எல்லார் கையிலையும் இப்போ இன்டர்நெட் இருக்குது. நாம் நினச்சா முகத்தை கட்டாமல் யாரை வேணால் திட்டலாம், என்ன வேணால் விமர்சிக்கலாம்னு சிலர் நினச்சிட்டு இருக்காங்க. நீங்களாம் இப்படி பேசுறதால நாங்கள் உடஞ்சி போயிடுவோம்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? நெவர். இப்படி முகத்தை காட்டாமல் கண்ட மேனிக்கு பேசுகிறவங்களெல்லாம் நாங்கள் பெருசாக எடுத்துக்க மாட்டோம். அவங்களுக்கு வேறு வேலையே கிடையாது. ஆனால் எங்களுக்கு செய்கிறதுக்கு 1000 வேலை இருக்குது. இவ்வளோ பேசுகிறாங்களே, நான் பண்ணுற ஒரு நாள் வேலையை அவங்களால செய்ய முடியுமா? இவங்கெல்லாம் சும்மா உட்காந்து அடுத்தவங்களை பற்றி கதை கதையாக பேசதான் லாய்க்கு. இப்படி மற்றவங்க வாழ்க்கையை சோஷியல் மீடியாவில் விமர்சிக்கிறதை விட்டுட்டு போய் உங்கள் வாழ்க்கையை பாருங்கன்னு ரொம்ப காட்டமாக இந்த விழாவில் பேசியிருக்காங்க ராதிகா சரத்குமார். பின்ன எல்லாம் ஓரளவுக்கு தானே. விமர்சனங்களும் வெறுப்பும் எல்லை மீறி போச்சுன்னா கோவம் வரத்தானே செய்யும். Anyway, nice reply Radhika ma'am.